Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் 22. தனது அருகில் நின்றபடி வியூ பாயிண்டின் பள்ளத்தாக்கு அழகை வைத்துக் கொண்டிருந்த துளசியை பார்த்தபடி நின்றிருந்தான் கிருஷ்ணா. 6 வருடங்களுக்கு முந்தைய துளசி அல்ல இவள். அந்த துளசிக்கு சிரிக்காமல் 2 வார்த்தைக்கு மேல் வராது. அவளது முகத்திலிருந்து காணாமல் போயிருந்த சிரிப்பிலிருந்து அவன் மிகவும் ரசித்து ஸ்லாகித்த அலையான கூந்தல் வெட்டப்பட்டு கழுத்தோடு நின்றது வரைக்கும் அனைத்துமே கிருஷ்ணாவின் மீதான துளசியின் வெறுப்பை பறைசாற்றியது. அதை கண்ட வேதனையாக இருந்தாலும் இன்று மித்ராவின் மூலம் கிடைத்த வாய்ப்பை தவறவிட விரும்பாதவனாய் தன் முகம் நோக்காதவளின் கரம் பற்றினான் கிருஷ்ணா. துளசி அவனது கரத்தின் ஸ்பரிசத்தை உணர்ந்தவள் எந்த உணர்ச்சியுமின்றி கல் போன்ற முகத்துடன் அமர்ந்திருக்க கிருஷ்ணா பேச ஆரம்பித்தான். நமக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா மித்ராவுக்கு எதுவும் ஒண்ணுனா உனக்கு எப்படி வலிக்குமோ அப்படிதான் எனக்கும் வலிக்கும். அவ நம்ம பொண்ணுங்கிறத நீயோ நானோ மறுக்கவே முடியாது துளசி என்று அவன் சொல்லவும் வெடுக்கென்று தனது கரத்தை அவனிடமிருந்து விலக்கிக் கொண்டாள் துளசி. கிருஷ்ணா எதற்கும் மனம் தளராதவனாய் அவளது கரத்தை மீண்டும் தனது கரத்தினுள் அடக்கிக் கொண்டபடி, இன்னொரு விஷயம் தெரியுமா? இதுவரைக்கும் என் மனசையும் சரி உடம்பையும் சரி டச் பண்ண ஒரே பொண்ணு நீ மட்டும்தான் துளசி என்று அவன் சொல்லவும் அவனது வார்த்தையில் திகைத்த துளசி தனது கரத்தை வலுக்கட்டாயமாக அவனிடமிருந்து பிடுங்கிக் கொண்டாள். இவன் என்ன இப்படி உளறுகிறான் என்ற ரீதியில் பார்த்தவளுக்கு உள்ளுக்குள் சீற்றம் எழ பலார் என்று அவன் கன்னத்தில் அறைந்தாள் துளசி. கிருஷ்ணா இதை சற்றும் எதிர்பார்க்காததால் அதிர்ச்சியுடன் எழுந்தான். அவனைத் தொடர்ந்து எழுந்த துளசி அவனது சட்டையின் காலரை பற்றி எப்படி கோபத்துடன் பேச ஆரம்பித்தாள். மனசு தொட்ட முதல் பொண்ணுன்னு சொல்லு, அத கூட ஒத்துக்கிறேன். அது என்னடா உடம்பு தொட்ட முதல் பொண்ணும் நான் தான் சொல்றேன்? உனக்கு எனக்கும் கல்யாணமே ஆகலன்னு நம்ம சரௌண்டிங்ல எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் எந்த தைரியத்துல நீ அப்படி சொன்னடா? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது கிரிஷ்? கல்யாணத்துக்கு முன்னாடியே எதுக்கும் தயாரா இருக்கிற பொண்ணு மாதிரியா? எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா இந்த வார்த்தையை நீ சொல்லிருப்ப.
என்ற ஆவேசத்துடன் படபடத்தாள் அவள். கிருஷ்ணாவுக்குத்தான் இப்போது குழப்பம் அதிகரித்தது. இவள் என்னதான் சொல்ல வருகிறாள் என்று புரியாமல் மண்டையை பீத்துக் கொண்டான் அவன். இருந்தாலும், துளசி, நீ ஒரு விஷயத்த மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். நாம ரெண்டு பேரும் பிரியறதுக்கு முந்தின நாள் நைட்டு தான் அதுக்கு சாட்சி என்று எப்போதும் போல அதே வார்த்தையை அழுத்தி சொல்லவும் துளசிக்கு இப்போதுதான் அவன் சொன்ன அந்த இரவின் அர்த்தம் புரிந்தது. மறுபடியும் கோபம் உச்சிக்கு ஏற அவனது கன்னத்தில் பலார் என்று இரண்டாம் முறையாக அறையவும் கிருஷ்ணா, ஏய், இப்ப எதுக்குடி நீ மறுபடியும் அரைஞ்ச என்று கன்னத்தின் வலியுடன் கேட்க துளசி எரிச்சலுடன், அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியாம கிறுக்குத்தனமா உளர்னா எப்படி தாண்டா அடிப்ப என்று கூறவும் கிருஷ்ணா சாதாரணமாக, அன்னைக்கு நைட் நான் உன்னை ஹக் பண்ண வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு, அதுக்கப்புறம் என்று இழுக்கவும் அவனை நிறுத்துமாறு சைகை காட்டியவள் அவனது கற்பனை சிறகடித்த விதத்தை நினைத்து தலையில் அடித்துக் கொண்டாள். இதனால்தான் மித்ரா தன்னுடைய மகள்தான் என்று அடித்து பேசினானா இவன் என்று பொறுமை கொண்டாள் அவள். உன் இமேஜினேஷனை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணு கிரிஷ், நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கல அன்னைக்கு என்றவள் அன்று இரவு நடந்ததை அவனுக்கு விளக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானாள். அன்றைக்கு துளசியை கிருஷ்ணா அணைக்கவும் அவளது இயல்பான உள்ளுணர்வு விழித்து கொண்டு அவளது பாட்டியின் போதனையை நினைவுறுத்தியது. சிரமப்பட்டு கிருஷ்ணாவின் அணைப்பிலிருந்து விலகியவள் அவனது கன்னத்தில் முத்தமிட்டுவிட்டு அவனுக்கு போர்வையை போர்த்திவிட்டாள். புன்னகையுடன் அந்த அறையின் கதவை பூட்டிவிட்டு அகன்றாள். அதே புன்னகையுடன் ஹாலின் சோஃபாவில் போர்வையை இழுத்து மூடியபடி படுத்தவள் அவளை அறியாது உறங்கியும் போனாள். இதுதான் அன்றைக்கு இரவு நடந்தது என்று கிருஷ்ணாவிடம் துளசி சங்கடத்துடன் விளக்கி முடிக்கவும் அவன் இன்னும் குழப்பமான மனநிலைக்கு தள்ளப்பட்டான். அதிர்ச்சியுடன், அப்போ மித்ரா நம்ம பொண்ணு இல்லையா என்றவனின் இதயத்தில் இனம் புரியாத வலி. துளசி எரிச்சலுடன் அவன் புறம் திரும்பியவள், லுக் கிரிஷ், நான் மறுபடியும் சொல்றேன், மித்ரா என் பொண்ணு மட்டும்தான், உன்னோட பொண்ணு இல்ல என்றாள் சட்டென்று. கிருஷ்ணா தனது நெஞ்சை பிடித்து கொண்டவன், வாட், அப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? மித்ராவோட அப்பா எங்க போனா? ஒருவேளை அவனை டிவோர்ஸ் பண்ணிட்டியா? நீ சிங்கிள் மதர்னு அப்பா கிட்ட சொன்னதுக்கு அர்த்தம் இதுதானா என்று கேள்வி மேல் கேள்வியாக அடுக்க துளசி அவனுக்கு உண்மையை தெரிவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று புரிந்துவிட்டது. மீண்டும் வியூ பாயிண்டை வெறித்தபடி, நீ சொன்னது எதுவுமே சரி கிடையாது, நடந்த எதுவுமே உனக்கு தெரியாது. மித்ராவோட வயசு 6, அதை வச்சு கூட உன்னால புரிஞ்சுக்க முடியலையா என்றவள் அவர்களின் பிரிவு நேர்ந்த நாளில் இதே இடத்தில் நின்று கண்ணீர் விட்டு கதறியதை கிருஷ்ணாவிடம் விளக்க ஆரம்பித்தாள்.
அன்று காதலன் பொய்த்து போனானே என்ற துயரத்துடன் கிருஷ்ணா என்று கண்ணீர் விட்டு கதறினாள் துளசி. மழை துளிகள் வேறு பலமாக விழ ஆரம்பிக்க இடி முழக்கத்தில் துளசியின் அழுகையொலி அதில் கரைந்தது. மின்னல் மின்னியதும் முகத்தில் வழிந்த மழை நீருடன் கண்ணீரும் கலந்துவிட துளசி கேவி அழும்போது அவள் செவியில் விழுந்தது ஒரு குழந்தையின் அழுகை சத்தம். மழை வேறு பலமாக பெய்ய எங்கே இருந்த குழந்தையின் அழுகுரல் கேட்கிறது என்று யோசித்தவளின் மனம் அந்நிமிடம் காதல் பிரிவின் வலியை ஒதுக்கிவிட்டு கதறும் குழந்தையின் குரல் எங்கிருந்து வருகிறது என்று பரபரக்க ஆரம்பித்தது. துளசி சத்தம் வரும் திசையில் ஓடியவள் கொண்டை ஊசி வளைவின் அருகில் இருந்த குப்பை தொட்டியிலிருந்து அச்சத்தம் வரவும் வேகமாக அதை நோக்கிச் சென்றாள். அந்த குப்பை தொட்டி இலை தழைகளால் நிறைந்திருக்க அதன் மேலே கை கால்களை உதைத்த வண்ணம் அழுது கொண்டிருந்தது ஒரு பச்சிளங்குழந்தை. பிறந்த அதிக நேரம் ஆகியிரா நிலையில் இந்த குழந்தையை இப்படி தவிக்கவிட்டு சென்றவள் எப்படிப்பட்ட பெண்ணாக இருக்கக்கூடும் என்ற கோபம் எழ இதற்கு மேலும் குழந்தையை அழவிடாமல் அள்ளி எடுத்தாள் துளசி. கொள்ளை அழகுடன் மழையில் ஈரமாகி போன பட்டு போன்ற மேனி சில்லிட்டிருக்க துளசி குழந்தையை மார்போடு அணைத்துக் கொண்டாள். வேகமாக வேலுவின் டீக்கடையை நோக்கி ஓடினாள். குழந்தையை இந்நேரம் அழைத்துச் செல்ல வேண்டிய இடம் எதுவென்று அவளுக்கு புரிந்துவிட்டது. அண்ணா, கொஞ்சம் உங்க பைக்ல சைல்ட் ஜீசஸ் ஆர்ஃபனேஜ்ல என்ன டிராப் பண்றீங்களா? பிளீஸ்ண்ணா, இந்த குழந்தை மழையில நனைஞ்சிருக்கு, அங்க போனா டாக்டர் கிட்ட காட்டிடுவேன் என்று சொன்னதுதான் தாமதம். வேலு ஏற்கனவே மழையின் காரணமாக கடையை மூடியவர் தனது மழைக்கோட்டை துளசியிடம் கொடுத்து அணிய சொல்லிவிட்டு இருவரையும் குழந்தை இயேசு சிறார் சரணாலயத்தை நோக்கி அழைத்துக் கொண்டு விரைந்தார். கட்டிட வளாகத்தினுள் பைக்கை நிறுத்தியவரிடம் துளசி மழைக்கோட்டை கழற்றி அவரிடம் கொடுத்து நன்றி கூற அவரோ, முதல்ல குழந்தைய பாருமா, நாளைக்கு வந்து நான் பாத்துக்கிறேன் என்று மனிதாபிமானத்துடன் கூறிவிட்டு கிளம்பினார். துளசி குழந்தையுடன் மதரின் அலுவலக அறையை நோக்கி ஓடியவள் அங்கே இருந்த மதரிடம், மதர், இந்த குழந்தையை காப்பாத்துங்க என்று மட்டும்தான் கூறினாள். அடுத்த சில நிமிடங்களில் அங்கேயே தங்கியிருந்த மருத்துவர் குழந்தைக்கு முதலுதவி அளித்துவிட்டு சிகிச்சையும் அளித்தார். அங்கேயே குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து மருத்துவ உபகரணங்களும் இருந்ததால் மேற்கொண்டு எந்த பிரச்சனையும் இல்லை. குழந்தையை நினைத்து இனி பயப்பட தேவையில்லை என்று மருத்துவர் கூறிய பிறகுதான் துளசிக்கு மூச்சே வந்தது. அந்த குழந்தையை வாஞ்சையுடன் பார்த்தபடி நின்றவளின் தோளை யாரோ தொடுவது போல உணர்ந்து திரும்பினாள் துளசி. அங்கே குழப்பம் கலந்த புன்னகையுடன் நின்று கொண்டிருந்த மதர் அவளை அலுவலக அறைக்கு அழைத்துச் சென்றார். அதற்குள் ஊழியர் ஒருவர் சூடான தேநீருடன் வர துளசியை குடிக்கச் சொன்னார் அவர். வெளியே பெய்து ஓய்ந்த மழை கிளப்பிவிட்ட குளிருக்கு அந்த தேநீர் இதமாக இருக்க, குழந்தைக்கு இனி பயப்படும்படி ஒன்றுமில்லை என்று மருத்துவர் கூறிவிட்டதால் நிம்மதியடைந்த துளசி தேநீரை பருக ஆரம்பித்தார். மதர் அவர் தேநீர் குடித்து முடிக்கும் வரை காத்திருந்தவர் துளசி கோப்பையை வைத்துவிட்டு நிமிரவும் அவளிடம் குழந்தையை பற்றி வினவினார்.
மதர், நான் வியூ பாயிண்ட்டுக்கு எப்பவும் போல போனேன். வேடிக்கை பார்த்துட்டு இருந்தப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சது. நான் வீட்டுக்கு கிளம்பலான்னு வர்றப்போ இந்த குழந்தையோட அழுக சத்தம் குப்பை தொட்டியில இருந்து கேட்டுச்சு. அங்க போனா யாரும் அந்த குழந்தைய குப்பை தொட்டியில போட்டுட்டு போயிருக்காங்க. எனக்கு ஹாஸ்பிட்டல் போற அளவுக்கு பொறுமை இல்ல, அதான் இங்கே தூக்கிட்டு வந்துட்டேன் என்று விஷயத்தை விளக்கினாள். மதர் அவளுக்கு மாற்றுடை கொடுக்குமாறு பணித்தவர் அன்று இரவு அங்கேயே தங்கிக் கொள்ளுமாறு சொல்லிவிட குழந்தை உறங்கிக் கொண்டிருந்த படுக்கையின் அருகிலேயே கட்டிலை போட்டுக் கொண்டாள் துளசி. அன்றிலிருந்த மலர் போல உறங்கிக் கொண்டிருக்கும் குழந்தையின் அழகில் தன்னையும் தனக்கு நேர்ந்த சோகத்தையும் மறந்தவள் அதன் பூங்கரத்தை மென்மையாக வருடி கொடுக்க குழந்தையின் பட்டு மேனி கொடுத்த சுகம் வேறு எதற்கும் ஈடாகாது என்று பூரிக்கும் தாய்மார்களின் கூற்றின் பின்னே இருக்கும் உண்மையை அன்று அனுபவபூர்வமாக உணர்ந்தாள் துளசி. குழந்தை தூங்கும் அழகை பார்த்தபடி இருந்தவளுக்கு இவ்வளவு அழகான பெண் குழந்தையை தவிக்க விட எப்படி அவளது தாய்க்கு மனம் வந்தது, அதுவும் பெண் குழந்தையை என்று எண்ணி மருகினாள். பார்த்தவுடன் அள்ளிக்கொள்ள தூண்டும் அதன் பூமுகம் கூடவா அவளை இழக்கவில்லை என்று வெதும்பியவள் அதன் கரத்தை பற்ற செல்லவும் குழந்தை உறக்கத்தில் அவளது ஆட்காட்டி விரலை பிடித்துக் கொண்டது. துளசிக்கு குழந்தையின் ஸ்பரிசம் அவளது நெஞ்சத்தின் காயத்துக்கு மருந்திட அவளது கண்ணில் கரகரவென்று வழிய ஆரம்பித்த கண்ணீரை துடைத்தபடி, உனக்கு எல்லாவுமா இருக்கிறவங்க உன்னை விட்டுட்டு போன மாதிரி நானும் எனக்கு எல்லாவுமா இருந்தவன இழந்துட்டு நிக்கிறேன். நம்ம ரெண்டு பேரோட அழுகையும் தவிப்பும் ஒரே மாதிரியானதுதான். உன்னை பார்த்த இந்த கொஞ்ச நேரத்துல என்னால மத்த கவலைய மறக்க முடிஞ்சது செல்லம். நீ வாழ்க்கை முழுக்க என் கூட இருந்தன்னா என்னால எல்லா கவலையையும் மறக்க முடியும்னு தோணுது. இனிமே நீ எதுக்காகவும் அழக்கூடாது. நானும் அழமாட்டேன், சரியா? உனக்கு நான் இருக்கேன்டா கண்ணம்மா. நான் உன்னை இனிமே அழவிடவே மாட்டேன். உன் கூடவே இருந்து உன்னை நல்லா பாத்துப்பேன். நான் தான் உன்னோட அம்மா, நீ இந்த துளசியோட பொண்ணு என்று சொல்லிவிட்டு குழந்தையின் பட்டு கன்னத்தை பிடித்து உதட்டில் முத்தமிட்டுக் கொண்டாள். அக்கணமே துளசி தாயற்ற அக்குழந்தைக்கு தாயாகிவிட்டாள். அடுத்து என்ன என்று புரியாமல் விழித்தவளுக்கு வாழ்க்கை ஒரு அழகான தேவதையை ஒப்படைத்து விட்டது. இனி அந்த தேவதையை தனது மகளாக வளர்க்கும் முடிவை எடுத்துவிட்ட திருப்தியோடு தனது ஆட்காட்டி விரலை பற்றியபடி உறங்கிய குழந்தையின் அருகில் ஒரு கழித்து படித்தபடி உறங்கி போனாள் துளசி. மறுநாள் காலையில் கண் விழித்தவளுக்கு மனது எவ்வித குழப்பமின்றி தெளிவாக இருந்தது. குழந்தையும் கண் விழித்து ஞா ஞா என்று காலை உழைத்தபடி துளசியை நோக்க அவளுக்கு உற்சாகத்தில் தலைகால் புரியவில்லை. செல்லக்குட்டி, முழிச்சிட்டீங்களா? அம்மாவை கூப்பிடுறீங்களா செல்லம், என் ராஜாத்தி என்றபடி மார்போடு அள்ளி கொண்டவள் சிறிது நேரத்தில் குழந்தை பசியால் அழவும் அங்கிருந்த ஊழியர் ஒருவர் அவளிடமிருந்து வாங்கிக் கொண்டு செல்ல மதரின் அலுவலக அறையை நோக்கிச் சென்றாள் துளசி.
அங்கே மதரிடம் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருக்கும் போதே குழந்தையின் பசியாற்றிவிட்டு அவள் வசம் கொடுத்துவிட்டு நீங்கினார் அந்த ஊழியர். துளசி குழந்தையை கொஞ்சுவதை பார்த்து கொண்டிருந்த மதர், அப்ப இந்த குட்டி பொண்ணுக்கு அட்மிஷன் போட்டுடலாமா துளசி என்று கேட்கவும் துளசிக்கு தூக்கி வாரி போட்டது. குழந்தையை மார்போடு சேர்த்து அணைத்துக் கொண்டவள், வேண்டாம் மதர், இவளை நான் என்னோட பொண்ணா வளர்க்க போறேன் என்று கூறி மதருக்கு அதிர்ச்சியை கொடுத்தாள். மதர் ஒரு நொடி அதிர்ந்தாலும் பின்னர் சுதாரித்துக் கொண்டு, துளசி, 18 வயசு பொண்ணால ஒரு கை குழந்தைய வளர்க்க முடியாதுமா, பிடிவாதம் பிடிக்காதுடா, நான் இவளை வளர்க்கறேன், உனக்குன்னு ஒரு ஃபியூச்சர் இருக்கு, புரிஞ்சுக்கோமா என்று அவளுக்கு விளக்கி புரிய வைக்க முயன்றார் மதர். துளசி தன் மார்போடு அணைத்திருக்கும் குழந்தையை இன்னும் சற்று இறுக்கமாக அணைத்தபடியே, இல்ல மதர், என் பொண்ணு எனக்கு கடவுள் கொடுத்த பரிசு, இவளை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். இழக்க கூடாததை இழந்துட்டேன்னு எனக்குள்ள மறிகிட்டு இருந்தப்போ இந்த தேவதை தான் எனக்கு வாழ்க்கையோட அர்த்தத்தை புரிய வச்சா. இவ எப்பவுமே துளசியோட பொண்ணாதான் வளர்வா என்று பொம்மையை தர மறுக்கும் சிறுமி போல பேச மதர் அவளது தலையை வருடி கொடுத்தார். துளசி, குழந்தை வளர்ந்தா எல்லாரும் உன்னை கேள்வியாலேயே குத்தி கிழிப்பாங்கடா. இவளுக்கு அப்பா யாருன்னு கேட்டா நீ என்ன செய்வ என்று மெய்யான அக்கறையுடன் அவர் வினவ, துளசி உறுதியான குரலில், இவ வயித்துல இருந்தப்பவே அவங்க அப்பா செத்துட்டாருன்னு சொல்லுவேன் மதர் என்றாள். அதன் பின் அவளது பிடிவாதத்தை யாராலும் அசைக்க இயலவில்லை. மதர் சுகன்யா மட்டுமின்றி மும்பையிலிருந்து அவளை பார்க்க வந்த ராமமூர்த்தி, மீராவுமே அவளது பிடிவாதத்தின் முன் தோற்று போயினர். குழந்தையை வளர்ப்பதில் உறுதியாக இருந்தவள் அதற்கு மித்ரா என்று பெயரிட்டு பெற்றவளுக்கும் மேலாய் பாசம் காட்டி வளர்க்க ஆரம்பித்தாள். ஆரம்ப காலத்தில் அவள் கல்லூரி செல்லும் சமயங்களில் மீனா முழு நேரமும் மித்ராவை பார்த்து கொள்ள, கல்லூரி முடித்து வந்தவள் முதலில் தேடுவது மகளைத்தான். குழந்தைக்கு செக்கப் செய்வதற்கு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றால் கூட அவள் முதுகின் பின்னர் கிசுகிசுக்கும் சிலரை எண்ணி அவள் வருந்தவில்லை. ராமமூர்த்தியும் மீராவும் முதலில் யோசித்தவர்கள் கூட மித்ராவின் பொக்கை வாய் சிரிப்புக்கு அடிமையான பின்னர் வேறு எதையும் கண்டுகொள்ளவில்லை. சுகன்யாவுக்கோ தோழியின் மகளை அள்ளி அணைத்து கொஞ்சியதில் மனம் நிறைய அனைவருமே மித்ராவின் வருகையால் கிருஷ்ணாவின் காதல் துளசிக்கு ஏற்படுத்திய காயத்தை மெல்ல மெல்ல மறந்தனர். அவளுக்கு எந்த குறையும் தெரியாது வளர்க்க விரும்பியவள் தனக்கென ஒரு பொட்டிக்கை ஆரம்பித்தது கூட மித்ராவுக்காகத்தான். இடையிடையே மகளை பார்க்க வருவதென்றால் அவள் சொந்தமாக தொழிலை நடத்தினால் மட்டுமே முடியும் என்று எண்ணியவளாய் ராமமூர்த்தியிடம் அனுமதி பெற்று சுகன்யாவுடன் சேர்ந்து பொட்டிக்கை ஆரம்பித்தாள். இருவரின் கடின உழைப்போடு சேர்ந்து பொட்டிக் வளர ஆரம்பிக்க மித்ராவும் வளர்ந்து கொண்டிருந்தாள். அவளை பள்ளியில் சேர்க்கும்போது கூட மித்ராவுக்கு தந்தை இல்லை என்றே பதிவு செய்தவள் பொட்டிக்கில் நல்ல வருமானம் வர ஆரம்பிக்கவும் குறித்த வயதில் சட்டப்படி மித்ராவை தத்தெடுப்பதற்காக காத்திருந்தாள். இவ்வளவையும் மறைக்காமல் கிருஷ்ணாவிடம் சொல்லிவிட்டு சாதாரணமாக நின்றவளைக் கண்டு கிருஷ்ணாவுக்கு பெருமிதமாக இருந்தது.
அம்மா இல்லாத குழந்தைய தன்னோட குழந்தைய வளர்த்து அவளுக்காக எல்லா அவமானத்தையும் பொறுத்துக்கிட்ட அந்த துளசிய என்னோட மனைவின்னு சொல்லிக்கிறதுல எனக்கு பெருமைதான் என்று மனதிற்குள் எண்ணியவன் அதை வாய்விட்டு சொல்லியும் விட்டான். துளசி அதற்கு பெரிதாக அலட்டிக் கொள்ளாமல், சோ இனிமே நீ மித்ராவை உன்னோட பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு என்னை டார்ச்சர் பண்ண மாட்டேன்னு நம்புறேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போமா என்று கேட்க, போலாம், பட் மித்ராவோட பேரண்ட்ஸா போலாம் என்று கூறவும் துளசி மறுபடியும் முதலிலிருந்து இவனுக்கு விளக்க வேண்டுமா என்று எண்ணியவளாய் சலித்துக் கொண்டாள். கிருஷ்ணா அவளை பெருமிதமாக பார்த்தபடி அவள் அருகில் வந்தவன் 6 வருடங்களாக அவன் மனதில் உறங்கிக் கொண்டிருந்த காதல் விழித்துக் கொள்ள துளசியை அணைத்துக் கொண்டான். அவள் என்னதென்று சுதாரிக்கும் முன்னரே அவளது கன்னத்தில் அழுந்த முத்தமிட்டான். I love you Thulasi. 6 வருஷத்து காதல வேண்டாம்னு சொல்லி என்னை வாழ்க்கை முழுக்க பேச்சுலராவே இருக்க வச்சிடாத என்று சொல்லவும் துளசி பேசாமல் அவனை நோக்கவே அவனது மனதை மயக்கும் புன்னகையை வீசி அவளை தன் வசப்படுத்தினான் துளசியின் கிருஷ்ணா.